எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கம். நான் RJ Yathurshan Siva. இன்றைக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கதையை தான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையை பற்றி ஒரு கதையை, சின்ன கதையை உங்களுக்கு சொல்லலாம், அது தொடர்பாக தெளிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கு தான் இந்த யூடியூப்பை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் RJ Yathurshan Siva அந்த யூடியூப்பை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் பட்டனையும் அமைத்து. இப்போ கதைக்குள்ள போகலாம். ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து விமானத்துல பயணிகள் பயணிச்சு கொண்டிருந்திரமா. அப்படி பயணிச்சு கொண்டிருக்கேக்குள்ள விமானம் இடையில போயிட்டு இருக்கேக்குள்ள ஒரு அறிவித்தல் ஒன்று அங்கே வருது. என்னன்னு சொன்னால், விமானத்தின் ஏதோ ஒரு பகுதி வந்து செயலிழந்திருக்கிறதாகவும் சற்று நேரத்துல விமானம் விபத்துக்குள்ளாகலாம் அப்படி ஒரு செய்தி ஒன்று அங்கே வருது. அப்பேக்களை வந்து விமானத்துல பயணிச்சு கொண்டிருந்த பயணிகள் என்ன செய்தினோம் அப்படின்னு சொன்னா, தங்களை பாதுகாத்து கொள்றதுக்காக செல்ஃப் கேருக்காக வந்து பெலிட்டையோ அல்லது அது தொடர்பான பாதுகாப்பு பொருட்களை எல்லாம் தங்களுக்கு பொருத்தி கொண்டு இருந்துச்சு. அப்போ ஒரு சின்ன ஒரு பிள்ளை மட்டும், 7 வயது சிறுமி மட்டும் ஒரு எதையுமே கேர் பண்ணாம தான் விளையாடி கொண்டிருந்தாளாம். அதை பார்த்த பக்கத்துல இருந்த முதியவர் அந்த சிறுமியை பார்த்து கேட்டாராம், எல்லாருமே விமானம் வந்து ஆக்சிடென்ட் பட போகுது, விபத்துக்குள்ளாக போகுது என்று பயந்து கொண்டிருக்கணும், தங்களை பாதுகாத்து கொண்டிருக்கணும். ஆனா நீ மட்டும் இப்படி எதையுமே கேர் பண்ணாம விளையாடிட்டு இருக்கியே எப்படி அம்மான்னு சொல்லி கேட்கல அந்த பிள்ளை சொன்னாலாம், இந்த விமானத்தை ஓட்டிட்டு இருக்கிறது வந்து என்னுடைய அப்பா தான், அதால இந்த விமானத்தை இந்த அப்பா சேஃபா கொண்டு போய் தரையிறக்குவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாலாம். நம்பிக்கை தான் வாழ்க்கையில் நிச்சயமாக. உங்களை நம்பியவர்களை நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்யாம இருங்கோ. அதே மாதிரி நம்பிக்கை தான் வாழ்க்கை என்ற ரீதியில பயணிச்சிருக்கோம். நன்றி. என்ன ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை என்னிடம் மறுபடியும் RJ Yathurshan Siva.